Hi hello good morning, happy Sunday. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு சூப்பரான சண்டே விளாக் தான். mutton thanni குழம்புக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் நாலு வெங்காயம், மட்டனுக்கு தேவையான ஸ்பைசி பட்டை லவங்கம், அன்னாச்சி, கல்பாசி எல்லாம் எடுத்திருக்கோம். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கிறதுக்காக இஞ்சி பூண்டு, பெருஞ்சீரகம், ஏலக்காய், கசகசா, தக்காளி இது லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமெல்லாம் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம். அதையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? சூப்பரான விளாகுங்க. இந்த மாதிரி சண்டேயில் காலை டைமில் mutton thanni குழம்பும் இட்லியும் நம்ம வீட்டில் டிஃபன் வாங்க சாப்பிட்லாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்குள்ளே வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இன்றைக்கி மார்னிங் சண்டேயில் பாப்பா ரொம்ப நாள் கேட்டுகிட்டே இருந்தா, எனக்கு டைம் இல்லை, ரெண்டாவது ஸ்கூலுக்கு போய்ட்றா இல்லைங்களா. இந்த மாதிரி ராகி கஞ்சி வச்சு கொடுங்க. பால் ஊற்றி சர்க்கரை போட்டு கொடுத்தா அவள் ரொம்ப நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாள். அவளுக்கு மட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டு ராகி கஞ்சி, எங்களுக்கெல்லாம் இட்லி. அப்புறம் இன்றைக்கி அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எப்படி செய்கிறதுன்றது என்னுடைய ஸ்டைலில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? அரிஞ்சு வச்சுருக்க எல்லா வெங்காயத்தையும் போட்டாச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகா, அது தேவையான ஸ்பைசி எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு வதங்கி வர்றதுக்கு கல்லுப்பையும் சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்த உடனேயே ஒரே ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம், அந்த தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு நல்லா வதங்கி வரணும். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். நம்ம சேனல் வந்து லைக் பண்ண உடனே ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதுக்கு பாயிண்ட்டு கொடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் ரெக்கமெண்டில் வீடியோ போகும். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. காலையில் ஒரு அரை கிலோ mutton எலும்பு கறி மட்டும் எடுத்திருக்கேன். எலும்பு மட்டும் இருக்கும். தண்ணி குழம்புக்கு இந்த மாதிரி எலும்பு கறி மட்டும் போட்டு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி சண்டே மார்னிங்கில் இந்த மாதிரி இட்லியும் கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை வீடியோ கண்டிப்பாக வரும். மசாலா பார்த்திங்கன்னா த காஷ்மீர் சில்லி, குழம்பு மிளகாய் தூள், mutton masala மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் ஆகி மிங்கிள் ஆகி வரணும். கறி கூட அந்த உப்பு காரெல்லாம் நல்லா சேர்ந்தாதான் கறிக்கு நல்லா சுவையை தரும். நல்லா கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டுக்கிட்டே நல்லா இருக்கணும்.
First time சேனலுக்குள்ளே வரவங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் விசிட் பண்ணுங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தாருங்கள். நல்லா மசாலா ஒன்றோட ஒன்றா கலந்து வந்தவுடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி நல்லா கலரி விட்டுட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து ஒரு மூடி போட்டு மூடி கரெக்டாக ஒரு ஆறு ஏழு விசில் வச்சா தான் அந்த எலும்பெல்லாம் நல்லா உடஞ்சி அந்த குழம்போட நல்ல ஒரு ருசியை தரும். ஓகேங்களா? அதனால் பார்த்திங்கன்னா பார்த்திங்களா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இப்போ சுட சுட இட்லிக்கு இந்த மாதிரி mutton thanni kulambu வச்சு சாப்பிட்டா அதுவும் சூடாக நல்லா சாதம் மாதிரி பிசைஞ்சு குழம்புல நல்லா சூப்பராக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எனக்கு பர்சனலாக பிடிக்கும், உங்களுக்கெல்லாம் பிடிக்குமாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த mutton thanni குழம்புக்கு மேட்சாக ஒரு பருப்பு ரசம் வைக்க போகிறேங்க. இந்த குழம்பு வச்சு தான் மதியானமும் அதே சாப்பிட்டுக்குவோம். சாதம் மட்டும் வச்சு ரசத்தை வச்சு சாப்பிட்ருவோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சுட சுட இட்லியும் mutton குழம்பு வாங்க ஒரு வகைக்கு சாப்பிட்லாம். அப்புறம் இதுக்கு மேட்சாக ஒரு ஒரு ரசம் வச்சிடலாமா? துவரம் பருப்பு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அந்த துவரம் பருப்பு கூடயே நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். அது கூட ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக வைக்கணும். தண்ணி கொஞ்சம் அளவாக வச்சுட்டு ரெண்டு தக்காளி, ஒரு புளி, கொஞ்சமாக புளியை சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டா நல்லா பூ மாதிரி வெந்து வரும் பருப்பு, பொங்கி வராது. என்னோடய முறையில் நான் பருப்பு ரசம் இப்படி தாங்க வைப்பேன். ஏதாவது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? மூடி போட்டு மூடி பருப்பு நல்லா வெந்து வந்து வந்துருச்சு. இதை கொஞ்ச நேரம் நம்ம ஆற வச்சு கையிலே நல்லா குழச்சி எடுத்துடலாம். நல்லா தக்காளி, இந்த புளி இதெல்லாம் நல்லா வந்து குழச்சி எடுத்துடலாம். அது கூட பார்த்திங்கன்னா நம்ம மசாலா பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், கொஞ்சம் கொள்ளு, காஞ்ச மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு ரசத்துக்கு நமக்கு தேவையானதை போட்டு நல்லா அரைச்சி இது கூடயே கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசம். நல்லா கையிலே போட்டு ஒரு பெச பிசைஞ்சாதான் அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துடணும். இந்த மாதிரி நான்வெஜ்ஜு செய்யும் போது கண்டிப்பாக ரசம் இருக்கணுங்க. எங்கள் வீட்டில் கண்டிப்பாக விரும்புவாங்க. நீங்கள்லாம் உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து டெய்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டுட்டு வரேன். உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. ரசமும் நல்லா கொதித்து வந்துடும். இந்த மாதிரி நுர கட்டினோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது.
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அன்பை தாருங்கள்.